பேசுவோம். திரு புரட்சி கவிதாசன், இங்க இந்திய கிரிக்கெட் அணி போல மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு பிரதமர் பேசியிருப்பதனுடைய பொருள் என்ன?
சார், இன்னைக்கு நடந்த நிதி ஆயோக் கூட்டத்துடைய ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னா, ஆன்மா அப்படின்னு சொன்னா டீம் இந்தியா அப்படிங்கிறது தான் விஷன்.
ம் ம்
அதனால ஒரு மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்பட வேண்டும், அதற்கான வழிமுறைகளை அதற்கான வகைகளை ஆய்வு செய்வது அப்படிங்கிறது அந்த கூட்டத்துடைய ஒட்டுமொத்த நோக்கம்.
ம் ம் அதே நேரத்தில் அதே நேரத்தில் இது ஒரு ஒன் வே ரூட்டா இருக்க முடியாது, ஒரு வழி பாதையா இருக்க முடியாதுல்ல
அதான் டீம் இந்தியா சார். அதான் சார், நீங்க Delhi யில நம்ம ஆட்கள் பேசும்போது ஃபெடரலிசம்னு சொல்றாங்க, தமிழ்நாட்டுல அதுக்கு பேர் தன்னாட்சி சுயாட்சின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அது எப்படிங்க ஃபெடரலிசத்துக்கு நேர தமிழாக்கம் என்னங்க? அது வந்து கூட்டாட்சிங்க.
ம்
கூட்டாட்சி வந்து ஃபெடரலிசம் அப்படிங்கிறதுதான் கூட்டாட்சி. ஆனா தமிழ்நாட்டுல வந்து மாநில சுயாட்சி அப்படி
இல்ல, அந்த முழக்கமே அந்த முழக்கமே மாநிலத்தில் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சிங்கிறது தான் அந்த முழக்கமே.
இல்லைங்க. அது விக்சித் ராஜ்யம், விக்சித் பாரத், விக்சித் ராஜ்யம் ஃபார் விக்சித் பாரத்.
ஆ ம்
அதுதான் இன்னைக்கு கூட்டத்துடைய அது ஒரு ஸ்லோகனே.
சரி.
அதனால அதாவது வலிமையான தமிழ்நாடு, அது வளமான தமிழகம், வலிமையான பாரதம்னு ஏற்கனவே சொன்னோம்.
ம்
இப்ப என்னன்னா வலிமையான மாநிலங்கள், வலிமையான யூனிய மத்திய அரசு, இதுதான்.
ம்
அப்ப வலிமையான பாரதம் என்பது வலிமையான மாநிலங்களின் ஆஹ் ஒருங்கிணைப்பில் இருக்கிறது அப்படிங்கிறது அன்னைக்கு கூட்டத்துடைய நோக்கம்.
ம்
அதனால மாநிலங்களுடைய அதிகாரங்களை குறைப்பது, மாநிலங்களுக்கான உரிமைகளை பறிப்பது, மாநிலங்களுக்கான நிதி பங்கு பங்கீட்டை குறைப்பது, எதேச்சதிகாரமாக நடப்பது, ஆஹ் மாநிலங்களுக்கு மாநிலங்களை வந்து ஒரு மாவட்டங்களை போல அவங்களுடைய அதிகாரத்தை குறைப்பது, இப்படியெல்லாம் இல்லைங்க.
ம் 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 இல்ல, இப்போ இப்போ இவ்வளவு நேரம் நீங்க சொன்ன பட்டியலைத்தான் திரு கனகராஜ் அவர்களும் குறிப்பிட்டாரு.
முழுக்க முழுக்க விக்சித் ராஜ்யம்
இதையெல்லாம் நீண்ட காலமாக மத்திய அரசு நிதி கொடுக்காமல் தமிழகத்திற்கு வஞ்சிக்கிறது, சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இருக்கிறது, பேச்சு ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருக்கிறது, அதுதான் சிக்கல் அப்படிங்கிறாரு.
இல்ல இல்ல இல்லைங்க, அதான் அதாவது ஆட்சி முடிய போற, காட்சி முடிய போற, வணக்கம் அப்படின்னு திரையில விழ போற இந்த கடைசி நேரத்துல இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் தான் அந்த ஆட்சி.
இன்னமும் நீடிக்குது அந்த பிரச்சனைகள்.
இந்த நேரத்துல போய் நிதி ஆயோக்ல தன்னுடைய பங்களிப்பை உறுதி செய்து தன்னுடைய கருத்தை பிரச்சாரத்திற்கான ஒரு கருத்தாக அவர் வந்து பயன்படுத்துவதற்கு, தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்கு, மத்திய அரசின் தலையிலே சுமத்துவதற்கான ஒரு யுக்தியா தான் இதை பாக்குற.
ம் இல்ல, இன்றைய இன்றைய கூட்டத்துல இன்றைய கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வைத்த மத்திய வரிப்பங்கிலிருந்து ஐம்பது சதவீதத்தை மாநிலத்துக்கு கொடுங்கன்னு சொன்ன அதே கோரிக்கை தான் அப்போதைய குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடியும் முன்வைத்தார்.
ரொம்ப டிப்ளமேட்டிக்கா அந்த வேலையை
இன்றைக்கும் அதே கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர்னா அப்ப அது தொடருது, நீடிக்குதுன்னு தான் அர்த்தம்.
சார், அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே உள்ள அந்த கவர்னிங் கவுன்சில், அந்த நிதிக்குழுவுல பத்தாவது நிதிக்குழு பதினஞ்சாவது நிதிக்குழுவுல ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாற்பத்தி ஒரு முப்பத்தி மூணு விழுக்காடு மாநில பங்களிப்பை நாற்பத்தி ஒரு விழுக்காட்டுக்கு உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
நம்முடைய மாநில முதலமைச்சர் அதையும் தாண்டி ஐம்பது விழுக்காடுக்கு கொடுக்கணும், பிப்டி பிப்டின்னு கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு.
ம் இல்ல இல்ல நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ஒரு சதவீதம் கேட்கப்பட்டது, அதுலயும் குறைவா வெறும் முப்பத்தி மூன்று புள்ளி ஆறு ஒன்று சதவீதம் தான் கொடுக்கப்படுதுங்கிறது தான் இருக்கக்கூடிய டேட்டா.
நல்ல விஷயம் தான். மாநிலங்களுக்கு இல்ல நாற்பத்தி நாற்பத்தி ஒண்ணு என்பது பரிந்துரை சார், தயவு தயவு செய்து தப்பு பண்ணிக்க வேணாம்.
சரி, ஆ
முப்பத்தி மூணு என்பது நடைமுறையில இருக்கு, முப்பத்தி மூணு விழுக்காடு என்பது நடைமுறையில இருக்கு.
சரி, ம் நான் வரேன்.
அதை மாநில நிதிக்குழு பரிந்துரை செய்கிறது. என்ன மாதிரி பரிந்துரை சொல்லுது அப்படின்னா, நாற்பத்தி ஒரு விழுக்காடுக்கு உயர்த்த வேண்டும் அப்படின்னு பரிந்துரைச்சிருக்கு.
ம் ம்
நம்முடைய மாநில முதலமைச்சர் அதை விட ஒரு படி தாண்டி போய் ஐம்பது விழுக்காடு கொடுக்கணும் அப்படிங்கிறார்.
ம் ம்
நாம அதை வரவேற்கிறோம்.
ம்
தமிழ்நாட்டின் குடிமகனா, நான் ஒரு மாநிலத்துடைய அக்கறை உள்ளவனா, இந்த மண்ணின் மைந்தனாக மாநில முதலமைச்சருடைய குரலை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
ம் ம்
ஏன் போன வருஷம் போகல? ஏன் அதுக்கு முந்தின வருஷம் போகல?
ம்
ஏன் தொடர்ச்சியா புறக்கணிக்கிறீங்க?
ம்
தேர்தல் நேரத்துல உங்களுக்கு பிரச்சாரத்துக்கு கருவி தேவை அப்படிங்கிறக்காண்டி நேற்றைக்கு போய் சோனியா காந்தியையும் ராகுல் காந்தியையும் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் ஒருவனாக உணர்கிறேன் அப்படிங்கிறீங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெள்ளை கொடி காவி கொடி அப்படின்னு கப்சா விடுறீங்க.
ம்
இதெல்லாம் உங்க வேலை. அதனாலதான் சொல்றேன், தமிழ் அதாவது ஆங்கிலத்துல
இல்ல வெள்ளை கொ என்கிட்ட வெள்ளை கொடியும் இல்லை காவி கொடியும் இல்லைன்னு சொல்றாரு. அதுல என்ன?
இல்ல இல்ல என் கையில் வெள்ளை கொடி இல்லை, எடப்பாடி கையில இருப்பதை போல காவி கொடி இல்லை அப்படிங்கிறார்.
ஆ ஆமா.
ஏங்க, உங்க கையில வெள்ளை கொடியோ கருப்பு கொடியோ எந்த கொடியும் இல்ல, நான் வந்து உரிமைக்கு கொடி குடிக்க பிடிக்க போறேன் அப்படிதான் சொல்றீங்க.
ம் ம் ம்
கொடி பிடிச்சிருக்கீங்க, பிடிச்சிட்டு வர வேண்டியதுன்னா அங்க இருந்தே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறீங்க.
ம்
என் கையில வெள்ளை கொடி இல்ல, எடப்பாடி கையில போ இருப்பதை போல காவி கொடியும் இல்ல அப்படின்னு.
ம் ம்
அப்ப முழுக்க முழுக்க திமுக தன்னுடைய பிரச்சாரத்தை Delhi யிலிருந்து துவக்கி இருக்கிறது, நிதி ஆயோக் பவனிலிருந்து துவக்கி இருக்கிறது.
ம் ம் ம்
இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை தன்னுடைய பிரச்சார மேடையாக மாற்றி இருக்கிறது. இதுதான் தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்காக.
ம் நித்தி ஆயோக் நித்தி ஆயோக் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் நீங்க சொன்ன மாதிரி நீங்களும் ஒரு தமிழராக உணர்றெல்லாம் சொன்னீங்க. தமிழ்நாட்டுக்காக முன்வைக்கப்பட்ட கோரிக்கை இங்க காவிரியை போல மற்ற நதிகளை போல இங்க இருக்கக்கூடிய நதிகளை சுத்தம் பண்ணணும்னு சொன்னது, தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கேட்டது, இதெல்லாம் தேர்தல் பரப்புரையா?
சார், அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் எப்ப பேசணும்?
ம் இல்ல நித்தி ஆயோக் கூட்டம் நித்தி ஆயோக் கூட்டம் நடந்து அந்த கூட்டத்தில் போய் தானே பேச முடியும்.
என்ன பிஎம் வந்து நிதி ஆயோக் கூட்டம் இல்ல இல்ல சார், இல்ல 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 இல்லங்க, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், பொறுப்புமிக்க முதலமைச்சர் Delhi க்கு செல்வதில் என்ன தடை?
ம் ம் ம்
பாரத பிரதமரை பார்ப்பதில் என்ன தடை?
ம்
நிதி ஆயோக் கூட்டத்தில் பேசுவது என்பது அபிஷியலா ஒண்ணு.
ம்
ஆனால் இவர் எந்த நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தால் கருப்பு கொடி காட்டுவது, கோபேக் மோடி என்பது, திரும்பி போ அப்படிங்கிறது, வரி கொடுக்க மாட்டா போடாங்கிறது, இந்தி வேணா போடாங்கிறது.
ம் ம் ம்
ஏங்க, போராடுவது என்பது வேறு, உரிமைகளை கேட்பது என்பது வேறு, டிப்ளமேட்டிக் என்பது வேறு.
ம்
நீங்க ஆளுங்கட்சிங்க, நீங்க எதிர்கட்சிங்கிற மனநிலையிலே இருக்கீங்க.
சரி. ம்
தமிழ்நாட்டுல நீங்க ஆளுங்கட்சிங்கிற மனநிலைக்கு வாங்க.
ம்
இன்னமும் வந்துட்டு பல நேரங்கள்ல அவர் மேடையில ஒப்புத்திருக்கிறாரு.
ம்
நான் ஆளுகிற அதிமுகவை பார்த்து சொல்லுகிறேன் கூட உளறி இருக்காரு. அதனால இன்னும் அவங்களுடைய அவங்களுடைய மனசாட்சி எப்படி இருக்கிறதுனா எதிர்கட்சியாகத்தான் இருக்கிறார்கள் ஒழிய தமிழ்நாட்டில பொறுப்பு மிக்க ஆளுங்கட்சியாக இருந்திருந்தால் மத்திய அரச நூறு முறை நூறு முறை சந்திச்சிருக்கலாம் சார்.
ம் ம் சார், தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால தானே சார் இவ்வளவு இவ்வளவையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒரு மத்திய அரசிடம் கேட்கக்கூடிய ஒரு மாநில அரசாகவும் உரிமையை கேட்கக்கூடிய அரசாகவும் கேட்கிறாங்க, சட்ட ரீதியா நீதிமன்றத்தின் வாயிலாகவும் கேட்கிறாங்க, நித்தி ஆயோக் மாதிரியான ஒரு அதிகாரப்பூர்வ கூட்டத்திலும் பங்கேற்றும் கேட்கிறார்கள். இவ்வளவு தூரம் கேட்டும் கொடுக்கல அப்படிங்கிறது தானே பிரச்சனையே.
சார், மத்திய அரசை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் எதிர்ப்பதில் காட்டுகிற அக்கறை மாநிலத்து மக்களுடைய விருப்பங்களை தேவைகளை நிறைவேற்றுவதற்கு ஒரு பொறுப்போட கடமையோட அந்த கட்டுப்பாடோட ஏன் மத்திய அரசை இவங்க வலியுறுத்தவில்லை?
ம் ம் சரி. ம் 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 ம்
ஒவ்வொரு விஷயத்திலும் எதிர்குரல். ஒரு எதிர்கட்சி நீங்க பார்லிமெண்ட்ல சார், திமுக பாராளுமன்றத்துல எதிர்கட்சி, நான் மறுக்கவில்லை.
சரி, பேசுவோம். ம்
ஆனா தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி சார். நீங்க எப்படியாவது இந்த ரேவந்த் ரெட்டி பாருங்க, அவர் வந்து காங்கிரஸ் முதலமைச்சர் தான், தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் தான்.
சரி சரி. இப்ப தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல திமுக ஆளுங்கட்சி தான். இப்ப என்ன என்ன செய்யணும்னு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அவர் பகவத் சிங் மான பாருங்க, பஞ்சாப் முதலமைச்சரை எவ்வளவு அருமையா காரியம் சாதிக்கிறாங்க. போய் கத்துக்க சொல்லுங்க.
ம்
நம்முடைய மாநில முதலமைச்சரை ரேவந்த் ரெட்டியை பார்த்து கத்துக்க சொல்லுங்க, நிதிஷ்குமாரை பார்த்து கத்துக்க சொல்லுங்க, சந்திரபாபு நாயுடுவை பார்த்து கத்துக்க சொல்லுங்க.
ம் ம்
அந்த மாநிலத்துக்கு எப்படி மத்திய அரசை வில்லாக வளைத்து கொண்டு போனார்கள் அப்படிங்கிறத ஒரு டிப்ளமசி சார்.
ம் ம்
நீங்க எதுக்குற மேடையில எதிர்த்துக்கங்க, யார் வேணாங்கிறா.
ம்
நீங்க ஒரு அரசியல் பண்ணணும் பண்ணுங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களை காவு கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கிறது?
சரி, ஓகே, சரி
தமிழ்நாட்டு மக்களை பலி கொடுத்து தான் திமுக ஆட்சியை தக்க வைக்கணுமா?
சரி, பேசுவோம்.
தமிழ்நாட்டுடைய நலன்களை பலி கொடுத்து தான் திமுக ஆட்சியை தக்க வைக்கணுமா?
முதற்கட்ட முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். திரு ரவீந்திரன் தான் பதில் சொல்லணும், அவர் சொல்லிட்டோம் வரேன்.